ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் சனிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கு, திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு, குடும்ப வாழ்க்கை, மேலும் உங்களது அலுவலக பணிகள், வேலை வாய்ப்புகள் எல்லாமே எப்படி இருக்கு ஆன அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்க ராசிக்கான ராசி பலன்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பன்னெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்கை நான் வந்து கொடுத்துருக்கிறேன். ஸோ உங்க ராசி வேற ராசியாக இருந்தாலும் சரி, இல்லை உங்க நண்பர்களுடைய ராசி, உங்க குடும்ப உறுப்பினர்களுடைய ராசியை பார்க்கணும்னாலும் சரி, டிஸ்கிரிப்ஷன் இருக்கக்கூடிய அந்த மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக் கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான எல்லா ராசி பலன்களும் அங்கே இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் இனிய சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. மேலும் இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட கண்டிப்பாக மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து திறம்பட திட்டமிட்டு செயல்பட அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினேழாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு பத்தாம் இடத்தில் இன்றைய தினம் குரு பகவானும் பதினோராம் இடத்தில் ராகு பகவானும் அமர்ந்துள்ளனர். எட்டாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார்கள். ஏழாம் இடத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு உடல் நலம் சீராகக்கூடிய, ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்க பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா தெரியக்கூடிய அழகான தோற்றத்தை இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். எனவே உங்களுடைய அழகான அந்த தோற்றம் காரணமாக மற்றவர்களை நீங்கள் எளிதில் கவரக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் நிறைய வகையில் உங்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நீங்கள் அதிகமான முன்கோபம் காரணமாக பணத்தை சம்பாதிக்க முடியாத சூழ்நிலைகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள வாய்ப்புகள் இருக்கிறதுனால இன்றைய தினம் கோபத்தை தவிர்த்தால் கண்டிப்பாக உங்களுக்கு லாபகரமான நல்ல சூழ்நிலைகள், உங்களுக்கு நிதி நிலைமை மேம்பட நீங்கள் புதிய லாபத்தை உருவாக்க கண்டிப்பாக உங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். எனவே முன்கோபத்தை இன்றைய தினம் விட்டுவிடுவது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சில இடங்கள்ல வந்து உங்க நகைச்சுவையான உணர்வு காரணமாக நீங்கள் பிரபலமாகக்கூடிய யோகம் இருக்கு. நண்பர்கள் கூடுற இடம் அல்லது சில ஃபங்க்ஷன்ஸ்ல நீங்க அட்டன் பண்ணும்போது நீங்கள் நகைச்சுவையாக பேசி இன்றைய தினத்தை மிக மிக சிறப்பாக கலகலப்பாக மாற்றிக்கொள்ள உங்களால் கண்டிப்பாக முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல இல்வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நல்ல ஒரு சிறப்பான ஒரு காதல் அப்ரோச் வந்து உங்களுக்கு இன்னைக்கு நல்ல ரிசல்ட்டை ஏற்படுத்தி தரும் என்பதால் உங்களது காதல் வாழ்க்கையில் உங்களது அன்புக்குரியவருடன் இன்றைய தினத்தை சிறப்பாக்க நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஸ்பெஷல் பிளான் இன்னைக்கு ரெடி பண்ணுங்க. உங்களது இல்வாழ்க்கை இன்றைய தினம் மிக மிக சிறப்பாக இருக்கும். காதல் வாழ்க்கையிலும் நல்ல ஒரு சிறப்பான ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் உங்களுக்கு காதல் வாழ்க்கை இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் ஏதாவது விருந்துகளில் நீங்கள் போய் கலந்துக்குவீங்க. அதாவது சாப்பாட்டு விருந்துல இன்னைக்கு கலந்துக்கிறது மூலமாக நீங்கள் இன்றைய தினத்தை உங்களுக்கு மகிழ்ச்சியானதாக மாற்றிக்கொள்ள முடியும். ஆனால் சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமான அந்த இதில் வந்து நேரத்தை வந்து செலவிடுறதுனால பொன்னான நேரத்தை வந்து அதில் நீங்கள் அதிகமாக வீணடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே ஏதாவது விருந்தில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நேர மேலாண்மையோடு செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் எல்லாம் இப்பொழுது குறையக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்கு. உங்களுக்கு பொது வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு செல்வாக்கு புகழ் எல்லாம் கூடக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இந்த தினம் நல்ல நல்ல நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. புதிய புதிய நண்பர்கள் உங்களுக்கு தொடர்பு கிடை கிடைக்கிறதுனால அவங்க கான்டாக்ட் மூலமாக உங்களுக்கு நல்ல அதிகமான வாழ்க்கை நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குங்க. எனவே இன்றைய தினம் புதிய நல்லவர்களை நீங்கள் கண்டிப்பாக அடையாளம் காணக்கூடிய யோகம் இருக்கு. உங்களது குழந்தைகள் வழியாக இன்றைய தினம் ஏதாவது செலவுகள், சுப செலவுகள் உங்களுக்கு இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது இல்வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்க எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை துணையை நேசிக்கிறீங்க அப்படின்ற உண்மையை அவருக்கு புரிய வைக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சில முக்கியமான நபர்களை உங்க மனசுல நீங்க நினைச்சு அதன் மூலமாக சில ஏமாற்றங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது மனதிற்கு பிடித்த சில நண்பர்கள் அமையாமல் போகலாம். அதனால் உங்களுக்கு சில ஏமாற்றங்கள் கிடைத்தாலும் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை, இல்வாழ்க்கை என அனைத்துமே சிறப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் மற்றவர்களை நீங்கள் எளிதில் கவரக்கூடிய ஒரு அட்ராக்ஷனோடு காணப்படுவீங்க. எனவே சந்தோஷம் நிறைந்த மகிழ்ச்சியான நாளாவே உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைம்ல புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினத்தில் நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்போது யாரெல்லாம் நமது மிதுன ராசி அன்பர்களில் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு படிப்படியாக குறையும். உங்களுக்கு நல்ல வகையில் பண வரவுகள் மேம்பட்டு உங்களது பிரச்சனைகளை தீர்க்க உதவிகரமாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. குடும்பத்துல இன்னைக்கு அமைதியான மகிழ்ச்சியான நல்ல ஒரு சூழ்நிலைகள் அமையறதுனால கண்டிப்பா குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் என்ன ரூல்ஸ் இருக்கோ அந்த ரூல்ஸுகளுக்கு கட்டுப்பட்டு அனைத்து இடத்திலும் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் விதி விதிமுறைகளுக்கு அப்பாற்பட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்படலாம். தொழிலில் புதிய திட்டங்கள் நீங்க போடலாம். அதற்கான உகந்த தருணம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. புதிய திட்டங்கள் மூலமாக உங்களது தொழில் நல்ல முன்னேற்றத்தை நோக்கி உங்களால் செலுத்த முடியுங்க.
இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு என்பதால் நீங்கள் பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஆதாயங்கள் பயணங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் யாருடனும் ஆர்கியூமெண்ட் வேணாங்க. இன்னைக்கு நீங்க கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக மற்றவர்கள் சொல்வதை காதில் வாங்கி கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நீங்கள் தேவையில்லாத விவாதங்களை இன்றைய தினம் தவிர்த்துட்டீங்கன்னா சூப்பரான ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். நீங்க சுயதொழில் புரியக்கூடிய வியாபாரியா இருக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு தொழிலில் நல்ல சுப செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பண வரவுகள் மேம்படுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காது சம்பந்தமான பிரச்சனைகள் ஏதாவது இது வரைக்கும் இருந்து வந்திருந்தா அந்த பிரச்சனைகளிலிருந்து வெளிவரக்கூடிய யோகம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறதுனால உடல் தொந்தரவுகளும் குறையக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்க தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்க தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.